திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி. இந்த வள்ளலார் ராமலிங்க சாமி ஐயா வள்ளலார் இந்த மக்களுக்கெல்லாம் பார்த்து அவர் பூரண நிலை அடைஞ்சு சாகா வரம் பெற்று இது விளங்குற காலத்தில் மக்களை பார்த்து சொல்கிறார். காடு வெட்டி நிலந்திருத்தி காட்டெருவு போட்டு கரும்பு விட்டு கடுகுரைத்து களிரென்று சிரிக்கின்றீர், கூடு விட்டு போன பின்னு ஏது புரிவீர் ஐயோ அப்படின்னு மக்கள் மேலே இந்த ஜனக்கூட்டத்தை பார்த்து பரிதாபப்பட்டார். நிலம்லாம் திருத்தி காட்டெருவு போட்டு கரும்பெல்லாம் விதைச்சி கடுகு விதைச்சி மூட்டை மூட்டையாக அறுத்து உங்கள் வீட்டில் எத்தனை ஏக்கர் வேலை எவ்வளோ விளைஞ்சது, எங்கள் வீட்டு நிலத்தில் எவ்வளோ விளைஞ்சதுன்னு சொல்லி பேசி கழித்து கும்மாளம் கொட்டி வாழுகிற மக்களே, நாளைக்கு இந்த உடம்புக்குள்ளே இருக்கிற பிராணன் பிரிந்து போயிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு பாடலை எழுதி வச்சுட்டு போய்க்கிறார். நம்ம வாழும் இப்போ மக்களும் வேலைக்கு போகிறோம், தொழில் பண்ணுறோம், கடை வைக்கிறோம், கவர்மெண்ட் வேலை பார்க்குறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், நிறையா தேவைக்கு அளவுக்கு அதிகமான சம்பாதிக்கிறோம், அடுத்தவங்களை ஏமாத்துகிறோம், வட்டிக்கு ஓடுறோம், பணம் ராத்திரி மகனும் பணம் பணம்னு சம்பாதிக்கிறோம், வீடு வசதி வாய்ப்பு வாழறதுக்கு முயற்சி பண்ணுறோம், பொய் சொல்கிறோம், நாம் வாழறதுக்காக யாரை வேணாலும் மோசம் செய்யறதுக்கு துணிவாக பேசுகிறோம், நீதி இல்லை, தர்மம் இல்லை, இப்படிலாம் வாழ்ந்து நீங்கள் என்ன வாழ்ந்துட போறியா, அந்த கூட்டை விட்டு போயிடாத அந்த தேகம் அப்படின்ற ஒரு கோட்பாடில் அந்த பாடல் சொல்கிறாரு. இந்த காலகட்டத்தில் நாமளும் மக்களும் இதை நினைக்கணும். நீ கூடுதலாக அளவுக்கு மீறி அதிகமாக சம்பாரிச்சு நான் எடுத்துக்கினா போகிறேன், இருக்கும் மக்களுக்கு தானம் தர்மங்களை எளியோர் கொடுக்கலாம், நீதி நேர்மையாக நடக்கலாம், அதர்மங்களை தடுத்துக்கலாம், அதர்மம் இல்லாமல் பார்த்துக்கலாம். பல இடத்துல பல அதர்மங்கள் நடப்பதை நம்ம உணரணும். என்ன பண்ண போகிறோம், எடுத்து போய் என்ன பண்ண போகிறோம், எடுத்து இந்த இது நம்ம கூட வருமா இந்த சொத்து, இந்த சொத்து சுகம் காசு பணம் கூட வருமானு சற்று சிந்திச்சா மக்களே கொஞ்சம் நம்ம நன்மை பயக்கும். ஐயாவுடைய வள்ளலாருடைய பாடலும் நமக்கு புரியறதுக்கு வரும். அதனால் அது இப்படியே உடலை வளர்ப்பதை விட வாசியும் கொஞ்சம் கவனிக்கணும் அப்படின்றது தான் எல்லா சித்தர்களுடைய அறிவும் நமக்கு கொடுத்த உபதேசம். அல்ல கொங்கணர் கூட திருப்பதியில் ஜீவசமாதி கொண்டு தான் இருக்கார். அந்த திருப்பதி மூலஸ்தானில் அவருடைய ஜீவசமாதி மேலே தான் அந்த நாராயணன் இடது கையில் சங்கம், வலது கையில் சக்கரமும், நெத்தியில் நாமரூபத்தையும் போட்டுக்கின்னு அவங்க அங்கே நிற்கிறார். அது என்ன ஒரு பாடம். இவ்வாறு இந்த முறைப்படி கீழே ஒருத்தருக்கு இறைநிலை அடைந்தார் அப்படின்றதுக்கு அது ஒரு அடையாள குறிப்பு கொடுக்குறாங்க. மக்கள்லாம் போகிறாங்க, வேண்டியதெல்லாம் நடக்குது. ஏன்னா அங்கே மாயனு சொரூபம், அங்கே இறைவன் சக்தி சாடாதாரி வாழை பெண்ணாம் இந்த உத்தமி மேற்கும்மி பாட்டுரிக்க, அந்த தாயை பற்றி பாடி இருக்கிற இடம். வேண்டுதலுடைய மனமுடையவர் எல்லாருக்கும் நடக்கும். அப்போ இடது கையுடைய சங்கம் வலது கையுடைய சக்கரமும் நாமரூபமும் எதை குறிக்குது, அது எதனால் அறியலாம் அப்படின்னு பார்த்தா அது ஒரு பாடல் எழுதுகிறார். வாசி பழக்கம் அறிய வேணும் மற்றும் மண்டல வீடுகள் கட்ட வேணும், நாசி வழி கொண்டு யோகமும் வாசியும் நாட்டத்தை பாரடி வாழை பெண்ணே வாழை பெண்ணே வாழை பெண்ணேன் பாடியிருக்கிறார். அப்போ வாசி பழக்கம் அறியணும். வாசியில் துரு இருக்குது. நம்முடைய வாசியில் மலை முன் ஜென்ம மல வாசனை, கர்ம ஜென்ம மல வாசனை இருக்குது, நல்வினை தீவினை வாசனை இருக்குது. எதில்? வாசியில். ஏன்னா வாசியில் தான் நம்ம எண்ணங்கள்லாம் உதயமாகி கொண்டே இருக்குது. அந்த வாசியில் எண்ணங்கள் எதனால் வருது, எதனால் போகுது, அதை எப்படி நீக்கணும் அப்படி தெரிஞ்சுக்கணும். உடலில் வாசி நடக்கிறதுனால கபம் இருக்குது, கபத்தில் இருக்குன்னா கோழை இருக்குது, நாடி சுற்றி இல்லாமல் இருக்குது, அதை சுத்தப்படுத்தணும். இது ரெண்டையும் நாணத்தையும் வாசியும் சுத்தப்படுத்தினா வாசி நல்லா இருந்தால் நல்லா நீடித்து வாழலாம். உடம்புல உள்ள திசுக்கள்லாம் அணுக்கள்லாம் புத்துணர்வு பெறும். புத்துணர்வு பெறுவதனால் உடல் நல்லா தேகமெல்லாம் சிவந்த மேனி உண்டாகும், அறிவு நல்லா பிரதானமாக இருக்கும், ஒளி ஆற்றல் உண்டாகும், ஐவண்ண கலர் நீ பார்க்கலாம், தூரதேசத்துடைய எல்லா பொருளையும் கண்டுக்கலாம், திரைப்படம் மாதிரி தன்னை உள்ள உணரலாம். நான் சாக மாட்டேன், நான் உடல் அல்ல, உலகத்தில் மெய்ப்பொருளாக ஆகிய நான் அப்படின்ற அம்சம் எல்லாருக்கும் அனுபவம் சித்தி ஆகும். அதனால் வாசிப்பழக்கம் அறிய வேணும், மண்டல வீடுகள் கட்ட வேணும் அப்படின்னு கொங்கணர் ஐயா பாடி அந்த நிலையை அடைஞ்சார். அதனால் வாசிப்பழக்கம் அறிய வேணும் மற்றும் மண்டல வீடுகள் கட்ட வேணும். நாசி வழி கொண்டு, நாசியில் தான் மூக்கு வழி நாசி வழி கொண்டு தான் யோகமும் வாசியும் நீ வந்து நாட்டத்தை பார்க்கணும் அப்படின்னு வாழைப்பெண்ணே அப்படின்னு மனசுக்கு பாடுகிறார். அதனால் அவர் மட்டும் பாடலை, திருமூலர் கூட பாடியிருக்கிறார். எப்படி பாடுகிறார்? ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடித்து கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடித்து கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே, கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே. காற்றை பிடித்து ஏற்றி இறக்கி பூரித்து யாருக்கும் தெரியல எப்படி ஏற்றணும் இறக்கணும் புரியும். தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, இல்லைன்னா நான் சொல்ல வரல, இருக்கிறாங்க. இருக்கிறவங்க ஜம்முன்னு இருக்கிறாங்க. இல்லாதவங்க எப்படி அதை பிடிக்கணும், ஏற்றி எப்படி இறக்கு, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடித்து கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் கூறியதுவாம்.
எப்படி காற்றை ஏற்றணும் இறக்கணும், எப்படி கும்பிக்கணும், இரு காலம் எப்படி ரேசகம் பண்ணணும், ஒரு கால் எப்படி பூரகம் பண்ணணும், எப்படி வெளிக்கும்பகம் பண்ணணும், எப்படி உள்கும்பகம் பண்ணணும், எத்தனை செகண்டு பண்ணணும், எத்தனை மாத்திரை அளவு கணிக்கணும், எப்போ தேகம் வலுக்கும், இதெல்லாம் நிறையா கற்றுக்கணும். தெரியாதவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க, தெரிஞ்சுக்கலாம். இப்படி தெரிஞ்சால் ரொம்ப நாளைக்கு வாழலாம். எப்படி வாழலாம்? ரொம்ப நாளைக்கு வாழலாம். வாழலாம்ல, வாழறதுக்கான ஐடியா நமக்குள்ளே தோன்றும் தானே. திருமந்திரத்தில் இந்த பாடல் சொல்லியிருக்குது. அந்த சிவபுராணத்தில் மாணிக்கவாசகர் ஐயா சொல்கிறார், முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனே. முக்தி என்பது பிறப்பு இறப்பு பிறவாம் நிலையை நோக்கி போகிறவங்களுக்கு முக்தி நெறி எப்படின்னு தெரிஞ்சவங்களோட பயணம் பண்ணணும். இப்போ தெரியாமல் கண்ட கண்டவங்களாம் கூடி பயணம் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டால் சங்க ஓதறான், சங்கில் இருக்கிறதுல மிக உயர்ந்த கலை இந்த கலை, இந்த கலை யாருக்கும் உலகத்தில் தெரியாதுன்றான். என்னை அணுகவும் இவ்வளோ பணம் கட்டுங்க, இந்த இடத்துக்கு வந்துருங்கன்னு சொல்கிறான். நீங்கள் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் பாருங்கள், வேஷதாரி ஒரு வேஷம், தாடி மீசை ருத்ராட்ச கொட்டை, அந்த காய் வேஸ்ட்டு கடுக்காலாம் போட்டுங்கன்னு தானே சாமியார் மாதிரி காட்டிக்கின்னு ஏமாத்துறான் மக்களை. முதல்ல நீ யாருன்னு தெரிஞ்சிங்கன்னா மக்களை வந்து ஏமாத்தியா. நான் இறைவனா, நான் எனக்குள்ளே இறைவனா ஒளியாக நான் இருக்கும்போது, சகல உயிரும் இறை பொருளாக இருக்கும்போது அதுக்கு நீ நான் என்ன வேஷம் போடணும்? சகலமே அதனுடைய அம்சம் தானே. இங்கே நீ என்ன ஒன்றே தனியாக அடையாளப்படுத்தி காட்டுற? உன் தனிப்பட்ட சோதனை காட்டு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் மக்கள் மத்தியில் போயிட்டு நான் ஒரு பெரிய சாமியார், நான் மிக உயர்ந்தவன், நீ உயர்ந்தவனா மற்றவங்களாம் யார்? உனக்குள்ள ஒரு ஒளி அம்சம் இருக்கும்போது எல்லா உயிரும் அப்படி தானே. அப்புறம் நீ என்ன நான் தான் பெரிய ஆள் நீ காட்டிக்கின்னு எல்லாரையும் கொண்டாங்க வாங்க பணம் கொடுங்க காசு கொடுங்கன்னு தெரியுற, அதெல்லாம் தப்பு. அதனால் முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனு, பக்தி நெறி அறிவித்து பழைவினைகள் பாரும் மண்ணும். பக்தி கொள்ளு, வா உன்னுடைய இறைவனாக உள்பொருளாக விளங்குற அகஜோதி மேலே பக்தி கொள்ளு. ஆனால் மனவாசனை ஏன் வருது, எண்ணவாதி ஏன் வரான்னா, முன்ஜென்ம வாசனை நாம் செஞ்ச கர்ம வினைப்படி இப்போ மன எண்ணங்களும் விடைவிடாத நம்மளோட துக்கமும் துயரம் வருது. அதை நீக்கணும். இந்த தேகம் எடுத்து நீக்கினா தான் பழைய வினைகள் போயிடுச்சுன்னா நீ சிவமாயிடுவ, சிவமாகும். அதனால தான் பக்தி நெறி அறிவித்து பழைய வினைகள் பாரும் வண்ணம் சித்தம் எனக்கு சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் யார் புரிவார் அச்சோ. அப்போ உன்னை ஆள்றான், ஏன் ஆள்றான்? வினைப்படி உன்னை ஆண்டு நீக்கி உன் சித்தம் தெளிவிச்சு கர்மவினை நீக்கி உன்னை சிவமாக்கி முடிச்சிடுவார், பிரவாகம் நிலைக்கு கொடுத்துரும். அதனால் மாணிக்க வாசகர் சிவபுராணத்தில் நல்லா ஆழ்ந்து சொல்கிறாரு. இந்த பாடல் நிறைய ஆழ்ந்து விளக்கம் சொல்லலாம்.
அதனால் அதெல்லாம் நம்ம நிறைய ஞான நூல்களை ஆராய்ச்சி பண்ணு, தன்னையும் ஆராய்ச்சி பண்ணு, அப்போ தான் உனக்கு அது வரும், இல்லைன்னா வராது. பிராணக்காற்றை ஏற்றி இறக்குன்ற அந்த கலை, அந்த விதம்னா யாருக்கும் தெரியல, எவ்வளோ ஏற்றணும் எவ்வளோ இறக்கணும். அப்படி ஏற்றி இறக்கக்கூடிய யோகிகள் இடத்துல யமனுக்கு வேலை கிடையாது. யமனா யார்? யம என்பது தான் வினை, முன்ஜென்ம வாசனை, ஆசை இச்செல்லாம் வராது. தேகம் திரவ நிலைக்கு மாறிடும். திட்டமான அந்த தேகம் திரவநிலை ஒளிப்பொருளுக்கு மாறிடும். இந்த பிராணக்காற்றை ஏற்றி இறக்குற கலை தெரியணும். அப்படி கலை தெரிஞ்சவருக்கு இங்கே யமனுக்கு வேலை இல்லைன்னா இறப்பு பிறப்புக்கு வேலை கிடையாது. அது தெரியாதவங்க அணுகலாம், தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எனக்கு எல்லாம் தெரியும் தெரிஞ்சதை விட தெரிஞ்சிக்க நிறையா விஷயங்களை தெரிஞ்சிக்கினா நமக்கு நல்லது. அப்போ தான் நம்ம அந்த பிறப்பு இறப்பு தான் யார் என்றதை தெரிஞ்சிக்கலாம். அது திருமூலரில் கூட ஒரு பாடல், நிறைய பாடல் படிக்கலாம். திருமூலர் பாடல், இடக்கையும் வழக்கையும் இரண்டையும், இடக்கையும் வழக்கையும் இரண்டையும் ஏற்றி துதிக்கையால் உண்பார்க்கு. இடக்கையும் வழக்கையும் ஏற்றி துதிக்கையால் உண்ப. துதிக்கை என்பது தொப்புள் நாடி, தொப்புள் கொடி, தாய் தந்த தொப்புள் கொடி உறவு. அந்த வாசி போய் இறங்கி ஏறக்கூடிய இடங்களையும் பெண்களையும் துதிக்கையால் ரெண்டு மூக்காலையும் ஏற்றி இறக்கி கற்றுக்கணும். எவ்வளோ அங்கலம் ஏற்றணும், எத்தனை மாத்திரை ஏற்றணும், எத்தனை மாத்திரை இறக்கணும். அளவுக்கு மீறினா விஷம், அளவு கம்மியாக கொஞ்சாலும் விஷம். அதுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு பண்ணால் தேகம் ரொம்ப நாள் நீடிக்கும், அகத்தில் அருட்சுடர் மாறும், தேகம் ஒளிர்விடும், பிரம்மநிலை அனுபவம் உனக்கு சித்தியாகும், நீயும் சித்தனாக மாறலாம். இவரெல்லாம் காய் வச்சு போட்டுன்னு ஊரை ஏமாத்துறாங்க. அவங்கெல்லாம் நீங்கள் அவங்க பொய்யானவர்கள். அவங்கெல்லாம் பல பேர் பட்டை போட்டு கொட்டை கட்டிக்கின்னு நாங்கள் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லின்னு திரியிறாங்க. அவங்களாம் அதெல்லாம் உண்மையானவங்களும் இருக்கிறாங்க. நான் பொய் சொல்லல, உண்மையானவங்களும் இருக்கிறாங்க. பொய்யானவர்களும் பணத்துக்காக வேஷம் போட்டுன்னு திரியிறவங்களும் இருக்கிறாங்க. உண்மையானவர் வெளிப்பட மாட்டாங்க, உண்மையானவர் வெளிப்பட மாட்டாங்க. அவங்க வந்த வேலையை பார்த்துக்கின்னு இருப்பாங்க. பொய்யானவர்கள்லாம் விளம்பரப்படுத்தி இங்கே வாங்க அங்கே வாங்க, ஏன்னா விற்கிற காசு விற்கிற பொருள் இதை அவரவர் ஆத்மா அவரவர் ஜீவன் புரிஞ்சு அதன்படி நடந்து அவர் பிறப்பை நீக்கிக்கணும். அதுதான் பிரவாக நிலை. முத்தி நெறியாளர்கள் தான் இது. பிறப்பு அறுக்கிறவங்க நெறியாளர்கள் தான் சொல்கிறாங்க, பிரவாக நிலையாளருக்கு நான் சொல்ல வரல. அதனால் இடக்கையும் வழக்கையும் ஏற்றி, இடக்கையும் வழக்கையும் இரண்டையும் ஏற்றி துதிக்கையால் துதிக்க வல்லாருக்கு சோரவும் வேண்டாம், சோறு வராது.
என்ன வராது? சோறு வராது உடம்புக்கு. உறக்கத்தை நீக்கி உறங்க வல்லாருக்கு, உறங்கலாம், தூங்காமல் தூங்கலாம், இல்லை உறக்கத்தை நீக்கி உரைக்க வல்லாருக்கு. ரெண்டு பேருக்கும் யாருக்காக நம்ம உபதேசமும் கொடுக்கலாம். தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்? தூங்காமல் தூங்குற நிலை வரும். ஆனால் உரைக்க வல்லாருக்கு. இரக்கமும் வேண்டாம், இறக்க தேவையில்லை, இருக்கலாமாமே அப்படின்னு பாடலை நம்ம நிறையா புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கினா நம்ம கண்டிப்பாக நெஞ்சிக்கலாம். முயற்சி தான் வேணும், தெளிவு வேணும், இடைவிடாத நம்பிக்கை வேணும். மற்றவங்க சொல்கிறத கொண்டு நான் போகாத. பணத்துக்கு ஒருத்தவன் சொல்லித்தரானா கண்டிப்பாக அவன் உன்னை ஈடேற்றம் கிடையாது. ஸ்கூலில் கூட பசங்க, நம்ம சின்ன பசங்க ஸ்கூலில் போய் படிக்கிறோம். அந்த காலத்தில் திண்ணை பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுத்தாங்க, கவர்மெண்ட்டு ஸ்கூலில் பள்ளி கொடுத்தாங்க. பிள்ளைங்க படிக்கணும், எந்த பணம் காசும் வாங்காமல் ஆசிரியர் பாடம் நடத்துனாங்க. அவர்களெல்லாம் குருவாக ஏற்றுக்கினாங்க. கடைசி வரைக்கும் எனக்கு வழிகாட்டியாக இருந்த என்னோடய குருன்னு. ஆனால் இன்றைக்கி பள்ளி ஆசிரியர்கள்லாம் பணத்துக்கு படிப்பை விற்கிறாங்க. அவர்களெல்லாம் யாராவது குருன்னு ஏற்றுக்கிறாங்களா பாரு. அவனை எப்படி குருன்னு ஏற்றுக்குவாங்க? இங்கே பணத்துக்கு பாடம் சொல்லி கொடுக்குறான், சங்கா ஓதுறான், இருக்குதுல உயர்ந்த கலைன்றான், இந்த மலையை வாங்க இவ்வளோ உபதேசம் நான் கொடுக்குறேன்றான். இவன் எப்படி குருவாகுவான்? இவன் எப்படி ஒன்று ஈடு வெட்டுறான்? ஆனால் இவனெல்லாம் ஜீவர்களை சிவமாக்கும் நினைக்கல. ஏன்னா இவன் வேஷம் போடும்போதே தெரியுது என்னன்னு. நான் ஒரு பெரிய சாமியார், நீங்களாம் சாமியார் இல்லை. நீ ஒன்றை தெரிஞ்சிங்கன்னா சகல உயிர்களும் சிவம் என்பது தெரிஞ்சுக்க. வேஷம் எதுக்கு உனக்கு? ஏன் நார்மலாக இருக்கிறான் வீட்டில், நீ நார்மலாக வேஷம் போட்டுன்னுக்கிற, வெளியில் வரவனும் பந்தா கட்டின்னு வர சாமியார் மாதிரி ருத்ராட்சம் கொட்டை பட்டை சட்டை போலி சாமியார்கள். நான் உண்மையான வாதிக்கு நான் எதிராளி அல்ல. உண்மையானவங்களும் இருக்கிறாங்க, உண்மையான எம்மாவும் பேர் இருக்கிறாங்க. அகப்பிரமத்தை உணர்ந்தவர்கள் நீங்கள் அதை இருக்கலாம் தானே. அகப்பிரமத்தை உணர்ந்து அறிந்து முதல்ல நீ தன்னை அறிஞ்சிங்கன்னா எல்லா உயிர்களும் சிவமாக நம்ம பாவிக்கலாம். எல்லாரும் சிவமே பொருள் என்று அறிவால் அறிந்து, சிவன்தான் பொருள் அறிவால் அறிஞ்சு இருக்கலாம். மீண்டும் சந்திப்போம். அருட்பெருஞ்சோதி திருச்சிற்றம்பலம்.